அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த படையப்பா திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி சக்கப்போடி போட்டுட்ருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. இந்த படத்தில் ரஜினிகாந்த் கூட வந்து சிவாஜி கணேசன் நடிச்சிருப்பாங்க, ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருக்காங்க, லட்சுமி வந்து முக்கியமான கேரக்டர் நடிச்சிருந்தாங்க, சௌந்தர்யா தான் ஹீரோ நடிச்சிருந்தாங்க. சௌந்தர்யா வந்து அதுக்கப்புறம் வந்து இறந்தது நமக்கு தெரியும். ஆனால் படையப்பா படத்தில் அவங்க கேரக்டர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப இன்னோசென்ட்டாக நடிச்சிருப்பாங்க. இதில் சிவாஜி கணேசன் கதையை பற்றி ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தார். ஏன்னா இதில் வந்து கே எஸ் ரவிக்குமார் சார் வந்து சின்ன கேரக்டர் சார் எப்படி சிவாஜி அப்படின்னு கேட்கும்போது ரஜினிகாந்த் பிடிவாதமாக இருந்து சிவாஜி கணேசனை நடிக்க வச்சாராம். அதுக்கப்புறம் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து சம்பளம் கேட்டதை பார்த்தோன்னா ஆடி போயிட்டாங்களாம். ஆனால் சம்பளத்துக்காக நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சிவாஜி அவர்கள் வந்து கமிட் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு சிவாஜி கேரக்டர் அந்த படத்தில் பயங்கரமாக பேசப்பட்டது. அதே போல் பார்த்தீங்கன்னா தற்போது ரீ ரிலீஸ் ஆகியும் சிவாஜி கணேசன் அவர்கள் நிறைவு கூறுவதை போலவும் இருந்தது இந்த திரைப்படம். ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அந்த ஊஞ்சலை வந்து இழுத்து போட்டு உட்காருவார் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இப்பயும் இருக்கிற இந்த டூ கே கிட்ஸும் பயங்கர கிளாப்ஸ் அடிச்சாங்களாம். நைன்டி கிட்ஸ்லாம் கொண்டாடின ஒரு படம். அதை வந்து கமலா திரையரங்கில் வந்து மூணு தடவை வந்து ஒன்ஸ் மோர் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் பார்த்தீங்கன்னா தெலுங்கானாலையும் சரி, கேரளாலையும் சரி, கர்நாடகாவில் அந்த படம் பிச்சுக்கிட்டு போகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்பு பெற்றிருக்கிறது படையப்பா திரைப்படம். இதில் முக்கியமான கேரக்டர் எதுன்னு பார்த்தீங்கன்னா நீலாம்பரி, அதாவது ரம்யா கிருஷ்ணன் நடித்த கேரக்டர் தாங்க. இந்த கேரக்டரு இன்னமும் பேசப்பட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் ரம்யா கிருஷ்ணன் யாருன்னே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரனில் ஆட்டமா தேரோட்டமா பாட்டெலாம் வந்து அவங்க நடித்து பிரபலமானாலுமே நீலாம்பரி கேரக்டர் தான் அவங்க ஒட்டு மொத்த தமிழ் சினிமாவுக்கும் சரி, தமிழ்நாட்டுக்கும் சரி, உலக சினிமாவுக்கும் சரி கொண்டு போனதே வந்து இந்த படையப்பா திரைப்படம் தான். அந்த அளவுக்கு வந்து ஜப்பான் வரைக்குமே நீலாம்பரி கேரக்டர் வந்து பேசப்பட்டது. அந்த கேரக்டரை வந்து உருவாக்குனதே ரஜினிகாந்த் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி தற்போது வந்து அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த கதையை வந்து இந்த கதைக்களத்தை உருவாக்குனது, இந்த ஸ்ட்ரக்சர், அந்த மாதிரி ஒரு ஹீரோ, இந்த மாதிரி ஒரு வில்லி அப்படின்றத உருவாக்கி அந்த கருவை வந்து அந்த கதையோட கதை சுருக்கத்தை வந்து கொடுத்துருக்காரு கே எஸ் ரவிக்குமார்கிட்ட. அதை உருவாக்குனது தான் கே எஸ் ரவிக்குமார் திரைக்கதையை உருவாக்கி இந்த படத்தை பண்ணியிருக்காரு. இதில் ரஜினிகாந்த் நினைத்ததோட கே எஸ் ரவிக்குமார் பண்ணது ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து கே எஸ் ரவிக்குமார் நேர்த்தியாக திரைக்கதையை பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் வந்து தற்போது இன்டர்வியூவில் கொடுத்துருக்காரு. இன்னொரு விஷயத்தையும் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பகிர்ந்துட்டார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் அந்த படம் வந்து பத்து வருடங்களுக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படையப்பா படத்துலேயே வந்து ஏகப்பட்ட காசு சம்பாதிச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். போட்டுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம மக்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
பத்து வருட ஒளிபரப்பு காலம் முடிந்ததுக்கப்புறம் அந்த பேட்டன் ரைட்ஸை வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் அவரே வச்சுக்கிட்டான்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவரே வந்து பதினஞ்சு வருடங்களாக வைத்திருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஓடிடி தளத்துக்கும் சரி, எந்த சேட்டலைட்டுக்கும் சரி யூடியூப் கூட அவர் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. அதுவும் உண்மைதான். ஏன்னா படையப்பா படம் அதுக்கப்புறம் மறந்தே போச்சுன்னு வச்சுங்களேன். பாட்ஷா தான் திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருப்போம். முத்தும் வந்து போட்டு தாக்கிட்டு இருக்காங்க எல்லா சேனல்லையும். ஆனால் படையப்பா அவர் கொடுக்கல. ஒரு சமயம் வரும்பொழுது நான் ரீ ரிலீஸ் பண்ணுவேன், தேட்டரில் அந்த படத்தை திருப்பி கொண்டாடணும், அதை நான் பார்க்கணும்னு சொல்லி சொல்லியிருந்திருக்காங்க. இதற்கு அவங்க மகளான பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து ரொம்ப ஒத்துழைச்சிருக்காங்க. இதற்காக ஒரு ப்ரோமோ வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் டிசைன்லாம் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரசிகர்களையும் பார்த்து கொண்டாடி தீர்த்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். தேட்டரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் எப்படி ரிலீஸ் ஆகி கூட்டங்கள் வந்ததோ, எந்த அளவுக்கு கொண்டாடினாங்களோ அதே மாதிரி இருபத்தைந்து வருடம் கழிச்சும் கொண்டாடுறாங்க அப்படின்னா ரஜினிகாந்தோட ஸ்டைலும் நடிப்பும் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதே தான் சிவாஜி சொன்னாராம். யாரோ கே எஸ் ரவிக்குமார் கதை சொல்ல போகும்போது, இதை பாரு ரஜினிகாந்த் வந்து இப்படி கை இப்படி ஆட்டுவார், அப்படி போவார், சிகரெட் தூக்கி போடுவார், இதெல்லாம் என்கிட்ட சொல்லாத, என் கேரக்டர் என்னன்னு சொல்லு, ரஜினி பண்ணுறதுல எனக்கு தெரியும், அப்படி தான் பண்ணுவான், என் கேரக்டர் சொல்கிறா அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. சொன்னதையுமே போடா பண்ணுறேன்டா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அப்போது சிவாஜி கணேசன் அவர்களே ரஜினி ஸ்டைலை வந்து எனக்கு தெரியும்டா அப்படி தான் பண்ணுவான், அந்த கேரக்டர்லாம் அப்படி தான் இருக்கும், என் கேரக்டரை சொல்கிறா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரஜினி அந்த ஸ்டைலை சிவாஜி கணேசன் ரசிச்சிருக்காரு அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுமே தற்போதும் ரஜினிகாந்தை பிடிக்குது அப்படின்னா அந்த ஸ்டைல் தான். அந்த ஸ்டைலும் அந்த நடையும் அவர் பார்க்குற பார்வையும் அந்த அவர் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எமோஷ்னல்லையும் வந்து ஒரு ஃபீல் ஆகுங்க, காமெடியும் பிச்சு உதறாப்புல, ஸ்டைல்லையும் இப்படி தான், ஆக்ஷன்லேயும் இந்த மாதிரி எல்லா பன்முகத்தன்மையும் கொண்ட ஒரு ஹீரோவாக இருக்கிறதுனாலே பார்த்தீங்கன்னா அதிகமாக ரீச் ஆகிட்டார். கமலஹாசன் நம்ம சொன்னேன்னு வச்சுங்களேன், கமலஹாசன் வந்து நடிப்பில் வந்து அவர் ஒன்றும் பண்ண முடியாது, டேரக்ஷனு பார்த்தீங்கன்னா அவர் பேசுறது டைலாக்லாம் அப்படி இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் ரஜினிகாந்தை வந்து ஒட்டுமொத்தமாக சொல்லலாம். இந்த கதையை திரைக்கதை பக்கம்லாம் போக முடியாது. ஆனால் நடிப்புலையும் எமோஷனல் இந்த காமெடி, நீங்கள் வந்து ரஜினிகாந்த் படத்தில் காமெடி இல்லாமல் எந்த படமும் இருக்காதுன்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு காமெடியில் பிச்சு உதற ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா தற்போதும் இந்த எழுபத்தி நாலு வயது முடிஞ்சு எழுபத்தி ஐந்தாவது வயது பிறக்கும் பொழுது இந்த படையப்பா படத்தை ரீ ரிலீஸ் செஞ்சு பார்த்தீங்கன்னா திருப்பியும் ரசிக்கிறார் அப்படின்னா அந்த கலையை எப்படி நேசிச்சிருப்பாருன்னு பாருங்களேன். அந்த நேச்சர்னால தான் இந்த அளவுக்கு அவர் உயரத்துக்கு வந்த முடியும் வர முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எழுபத்தஞ்சு வயசுலையும் இப்பயும் ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. நல்ல என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து ரஜினிகாந்த் வந்து தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடி தீர்த்த ஒரு நடிகர். தற்போது படையப்பா படத்தையும் அதே மாதிரி கொண்டாடுறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் நூறு தேட்டருக்கு மேலே ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த நூறு தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு இரண்டு நாளுமே ஹவுஸ்ஃபுல்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் வந்து பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் இருக்கைகள் கொண்ட அந்த தேட்டர், ஒரு தேட்டர் பெரிய தேட்டர் இருக்குது. அந்த தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா க்யூவில் நிற்கிறாங்களா ரோடு வரைக்குமே டிக்கெட் வாங்குறது, அவ்வளோ கூட்டம். இப்போது படையப்பா படம் ரிலீஸ் ஆனது ப்ரொமோஷன் பண்ணி தெரிஞ்சதுக்கப்புறமும் இதை வந்து நீங்கள் திருப்பி பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையும் உருவாக்கியிருக்காரு ரஜினிகாந்த் அவர்கள். ஆனால் பார்க்க முடியாத சூழ்நிலை இருந்தாலுமே தேட்டரில் பார்க்குறது வந்து தற்போது ரசிகர்கள் விரும்புகிறார் அப்படின்ற ரஜினிக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு பாருங்களேன். இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சிருக்காரு. அதே மாதிரி நம்ம இதை கொண்டு போய் சேர்க்காம தேட்டரில் கொண்டு போய் சேர்க்கணுன்ற அந்த எண்ணங்களும் அவர் முற்போக்கு சிந்தனையும் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை எந்த அளவுக்கு சுந்தர்சியும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து டைரக்டர் சொன்னாலுமே அவர் விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனா கொடுத்து எழுத சொன்னாராம் முத்துராமன் அவர்கள் வந்து. இவர் இவ்வளோ பெருசு பேனா ரெண்டு ரூபா பேனா வந்து என்ன பிளாட்ஃபார்ம் வந்து வாங்கிட்டு வந்து இப்படி எழுதினாராம். நம்ம ஒன்று சொன்னால் அவர் ஒன்று செய்கிறாரு, இது என்னடா இவர்கிட்ட பெரிய ரோதனையாக இருக்குது அப்படின்லாம் வந்து முத்துராமன் கோவிச்சுட்டுலாம் இருந்திருக்காராம். ஆனால் ரஜினிகாந்த் அது பண்ணதை ரசிகர்கள் அந்தளவுக்கு விரும்பியிருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எதை விரும்புவாங்க, டிஃப்ரெண்ட்டாக எதை எதிர்பார்ப்பாங்கன்றது ரஜினிகாந்த் வந்து யூகிச்சிருக்கிற விஷயங்கள் வந்து அவரை சூப்பர் ஸ்டார் ஆகியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். படையப்பா படம் ரீ ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா செந்தில்லாம் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், ரஜினிகாந்த் வந்து நடிக்கும் படத்தில் எனக்கு இப்பையும் அவர் வயதானாலும் சரி ஓரத்தில் நிற்கிற மாதிரி ரஜினி கூட நிற்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இருந்தாலும் சரி டைலாக்ல சில நடிப்பேன், ஏன்னா ரஜினிகாந்த் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த படத்தில் அவரும் அந்த காமெடி சீன்ல எந்த அளவுக்கு கலக்கியிருப்பாருன்னு தெரியும். ரமேஷ் கண்ணா அவரும் நடிக்கிற லூட்டிலாம் சூப்பராக இருக்கும். நைன்டி கிட்ஸ் வந்து இதை வந்து தேட்டரில் போய் எனக்கு பத்து தடவைலாம் பார்த்துருப்பாங்க, நான் ஒரு மூணு நாலு தடவை பார்த்துருக்கேன். உண்மையிலுமே அந்த அளவுக்கு அந்த சமயங்களை கொண்டாடி தீர்த்த படம் தான் படையப்பா. ரீ ரிலீஸ் ஆகி இப்பொழுதும் இந்த டூ கே கிட்ஸை ஆக்கிரமிக்கிறது அப்படின்னே சொல்லலாம். என்னடா படம் பண்ணுறீங்க இப்போ, இதையும் பாருங்கடா, கமர்ஷியலாக தான் ரஜினிகாந்த் அவர்களும் பண்ணியிருக்காங்க எப்படின்னு பாருங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, அதில் வந்து ஒரே பாட்டில் பணக்காரன் ஆகிற சீன்லாம் சூரிய முரசத்துக்கு முன்னாடி இந்த படத்துலலாம் வந்திருக்கும். அதெல்லாம் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன்னா அதுவும் ஏற்கிற அதையும் ஏற்றுக்கிற மாதிரி தான் எடுத்திருப்பாங்க. அதுதான் ஒரு பிரச்சனை. இப்போலாம் லாஜிக் மிஸ்டேக் அது இதுன்னு சொல்கிறாங்கல்ல, ஆனால் எல்லா விஷயங்களையும் இப்போ ஏற்றுக்கிற மாதிரியே, அதாவது கமர்ஷியலையும் லாஜிக் மிஸ்டேக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று போய் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஏன்னா படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, இப்பையும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு ஆகிருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கில்லி படம் தான் வந்து ரீ ரிலீஸ் ஆகி பத்து கோடி வசூல் ஆயிடுச்சு. அதனால் படையப்பா படம் இன்று பத்து கோடியை தாண்டிச்சுன்னு சொல்கிற தகவல் வந்திருக்குது. இது வந்து இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கிறிஸ்மஸ் வருது பார்த்தீங்களா, அது வரைக்கும் எந்த படமும் இல்லை. கிறிஸ்மஸ் அன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டு மூன்று படங்கள் ரிலீஸ் ஆகுது. இன்னும் பத்து நாள் இருக்குங்க. இப்போது இருபத்தஞ்சி கோடி கேரண்டி தான். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்பான ரிலீஸ் படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, தமிழ் தெலுங்கு படம் இந்த அகண்டாலாம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி வெளிமாநிலங்களில் இருக்கிற படங்களும் சரி, வெளிநாடு இந்த வெளிநாட்டில் இருக்க படங்களும் சரி, ரிலீஸ் ஆகிற படங்களுக்கு இணையாக இப்பயும் புக் my ஷோவில் பார்த்தீங்கன்னா புக்கிங் ஆகிட்டு இருக்குன்னு பயங்கரமாக ஷாக்காக வராங்க. கண்டிப்பாக படையப்பா படம் ரீரிலீஸ்லையும் சாதனை படைக்கும் அப்படின்றத நம்புவோம். தொடர்ந்து இந்த மாதிரி சினிமா விமர்சனங்களையும் சினிமா செய்திகளையும் உடனுக்குடன் உங்கள் தரத்து ரெடியாக இருக்கேன். மகேஷ் சினிமாவோட இணைந்திருங்கள். மகேஷ் சினிமா மகேஷின் அன்பு வணக்கம்.